சங்கரமே ஒரு காலத்து இந்த வேலை வந்து வாரண்ணா மலைய விட்டு எந்த கோவந்து சேரண்ணா.
பொன்னாரு சஞ்சாருமே பொற்காலத்தை அண்ணருகோ இந்த வேலை வந்து காணையா மலையை விட்டு என் பக்கம் வந்து நில்லையா.
அன்னேரோ அந்த அருட்டாணி இந்த வேலை வந்து வாரண்ணா மலைய விட்டு எந்த கோவந்து சேரண்ணா.
இந்த ஏட்டால எழுத கதை கோட்டால நீ எழுத கோட்டால எழுதும் கதை மனுஷர் சொல்வது குணநாவாள
நீயே
அடங்காம நற்குரலம் அங்காம தொண்டை இளரவு தூண்டளவே போட்டாமே
கூட்டாமே
குயில் போல குரலோச வேற போவே கோவம் சத்தம் போல எங்களுக்கு மணி குரலும்.
நீ கூடம்மா
இந்த உலகத்துல படிக்க வச்ச வாத்தியாரே வளநாடனாமரகன் ஓதி வச்ச இங்குரு பொருடாலும்
நாமரகே.
இந்த 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிமாரும் தானே.
சரி
எந்த முகம் வந்துவிட்டால் இன்னார் அவளில் இந்த முகம்
வரவேனே.
உங்களுக்கு முக்கா சரணம் என்ன முடிவான இங்கே சென்றாரிட்டு பாதம் சரணம் என்ன பணி வளர்ந்து.
சரி தென்னாட்டே.
இப்படி இருக்கின்ற பொழுது என்ன நடக்குதுன்னா இது சமயம்
சரி
வேலையிலே
எங்க பலநாட்டுக்காரா எங்க ஆத்த சொல்ல
ஆமாம் ராஜமன்னே
சாமி அம்மா ஆண்டாங்கோ ஆண்டாங்கோ சீமையெல்லாம் சீமையெல்லாம்
ஏய் சாமியா சீமையெல்லாம் சீமையெல்லாம்
அம்மா அகிலமெல்லாம்
ஆமாம்
அகிலமங்க பேர் விளங்கோ பேர் விளங்கோ
எந்த அண்ணாரே அண்ணாரே சீமையெல்லாம் சீமையெல்லாம்
அம்மா சீமையெல்லாம் சீமையெல்லாம்
இந்த அலையாரே அலையாரே பேர் விளங்கோ பேர் விளங்கோ
ஆண்டாங்க சில காலம் சாமி அகிலமெல்லாம்
பேர் விளங்கோ
அங்க சில காலம் சாமி இருகடலும்
பேர் விளங்கோ.
அப்படி உதார சமத்தோட கண்டு கொண்டு வந்திருக்க சமீபத்திலே
சரி.
ஆமே
நடக்குதம்மா இது சமயம்.
வேலையிலே
இந்த பிரகாரம் தானே எங்க வடநாட்டுக்காரன் வரகுண்ணா பெருங்குடியா சாமி நித்தம்பிலை ஒரு
ஆம் சரி. ராஜா அண்ணே.
உன்னுடைய தருமன் தாமரக்க வளர்ச்சி 22 பேர்களும்
ஆம்.
வடநாட்டு ஜீவையிலே வந்து அண்ணன்மார் சாமியோட அரக்கானை தங்கச்சி யாவரும் ஒன்று சேர்ந்து நல்ல முறையிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது, ஆனால்
சரி. ஆம். சரி. ஆம்.
பொன்னாம்பல சுவாமியானவர்கள் 60 வல்லம் காணி 70 வல்லம் பொன்ஜீவையானவர்கள் நெல் வெள்ளாமைகள் செய்து ஆனால் நல்ல வழியாக வாழ்ந்து வராங்க வளநாட்டு சீமையிலே.
சரி. ஆமாம். செய்து. ஆம். ஆமாம்.
இப்படி இருக்க உன்னுடைய தருமன் தாமரக்க வளர்ச்சி 22 பேர்களும் மக்கமார்களுக்கு கல்யாணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேணும், மாலை முடித்து வைத்து மனம் குளிர பார்க்க வேணும்.
சரி. ஆம். சரி. ஆம். ஆமாம்.
ஆனா பெண்ணேதாமரே தூங்கில வாங்குற முச்சு சுழிமாறி போனாலும் போச்சு.
சரி. சுவாமி. உண்மைதானுங்க
அப்படி ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஆசாமோசம் ஆகிட்டா நாளைக்கு நாட்டு மக்கள் என்னென்ன பேசுவாங்க?
சுவாமி. ஆமாம்.
உன்னுடைய தருமணம் தாமரக்க வளர்ச்சிக்கும் பிள்ளையை பெற்றெடுத்தாங்களே தவிர அவர்களுக்கு காலாகாலத்தில் கல்யாணம் செய்து வைக்கல, பொறுப்புகளை கொடுக்கல என்ன சொல்ல நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமாக பேசுவாங்க தாமரை.
அடங்க. ஆமாம். சரி. ஆம். ஆமாம்.
அதனால நம்மளுக்கு வயசுகள் ஆயிட்டு இருக்குது, அதனால கல்யாண காரியம் முடிச்சிடணும் தாமரை என்ன சொல்லி பேசி உன்னுடைய தருமம் தாமரை கவனிச்சு 22 பேர்களும்
சரி. ஆம். சரி. ஆம். ஆமாம்.
மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தாக்க வீட்டிலே.
சரி.
ஆனால் இரண்டு பெண்ணுங்க இருக்குதுங்க சுவாமி.
ஆமாங்க.
அந்த பெண்ணுகளைத்தானே மக்களுக்கு கல்யாணம் செய்து முடிச்சிடலாம் என்ன சொல்லி முடிவுகள் செய்யறாங்க.
சரி. ஆமாம். சரி.
அப்படி இருந்த போதிலும் என்ன இருந்த போதிலும் நாளைக்கு மக்கமார் தான் கல்யாணம் செய்வாங்க.
ஆம். ஆம்.
அதனால மக்கமார்களை கூப்பிட்டு இதற்கு ஒரு முடிவெடுக்க வேணும் என்று சொல்லி உன்னுடைய தருமம் தாமரக்க முடிச்சு 22 பேர்களும் முடிவுகள் செய்ததோடு சாமிகளை நேற்றைய தினமான நிகழ்ச்சிகள் நிறுத்தப்பட்டது.
சரி. சரி. ஆம். சரி. ஆம். ஆம். நிறுத்தப்பட்டது.
இன்றைய தினம் அண்ணன்மார் சாமியுடைய திருமணம் என்ற நிகழ்ச்சியானது
சரி. ஆம். சரி.
நடைபெறப் போகிறது சாமிகளே.
ஆம்.
இக்கதைகளை சொல் குற்றம் பொருள் குற்றம் யாதுவிலை இருந்த போதிலும் தங்களுடைய குழந்தைகளைப் போல் எங்கள் மூவர் 4 பேரையும் மன்னித்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கும்படியாக எங்களது கலைமகள் கலைக்குழு சார்பாக தங்களை எல்லாம் வேண்டி விரும்பி பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறோம் சாமிகளே.
ஆம். ஆம். சரி. ஆம். ஆம் சாமிகளே.
இப்பொழுது நிகழ்ச்சி ஆரம்பம். இந்த பிரகாரம் தானே.
அடே.
அப்ப உடையாத்திருவன் தவறக்க சிறுவர் ரெண்டு பேர்களும் வளநாட்டு மாளிகையிலே ஆசாரம் ஜாவடி முன் ஜாவடியில் வந்திருக்கிறாங்க.
சரி. ஆம். ஆம்.
மக்கமார் வரட்டும் என்று சொல்லி இப்படி இருக்கு.
சரி. ஆ.
பூர்வவரத்த பொன்னாமல சாமியும் கட்டக்கிழங்காத காரடியன் கோணகடை சங்கரம்,
சங்கரம்.
காரடியன் கோணகடை சங்கரம் தானே.
ஏய்.
நீராடி நீர் முழிஞ்சு நீதியுள்ள காராள சாமிகள் குளக்கோட மண்டகத்திலே பூஜையானது முடித்துவிட்டு அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் அண்ணா பெரியண்ணா ஒரு சீக்கிரமாக நாம சென்றதானே தந்தையும் தாயிடத்திலே ஆசி வாங்கிட்டு வரலாம் வாங்க சொல்லி பரத்தானே நன்னாம் நானே நன்னாம் தானாம் நானே நன்னாம்.
ஆம். சரி. ஆம். ஆம். சரி. வாங்க.
அண்ணனே அவன் தம்பியும் அவங்க ரெண்டு தருவோம்.
அண்ணருமே தம்பியும் அவகாரண்டே சமத்தாரங்க.
பொன்னருமே அவன் சங்கரும் பொற்காலத்து அவன் அண்ணரும்
பொன்னருமே தங்கையும் பொற்களத்தே அண்ணருமா.
தாயாரோட அவங்க பக்காலே நாட்டியர்கள் அவங்க வந்தோடே மாதாவோட அவங்க பக்காலே மன்னவர் வந்தோடே ஒரு காலே அவங்க மண்டிக்கிட்டேன் மறுகாலே அவங்க தண்டிக்கிட்டேன் அத்தன் நல்லா பணிந்தாங்கோ பலருமே அவங்க செய்தாங்கோ. அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் அம்மா தாயே தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேர்களுக்கும் பணிவான வணக்கம் தாயே என்று சொல்லி அன்னமார் சாமிகள் அடி வணங்கி தென்றலிட்டார்.
சரி. ஆ ஆ ஆ அப்பா மக்களே. ஆ சரி.
அப்படி இருக்கையிலே என்று அவருடைய அத்தருமணம் தாமரக்க வளர்ச்சியும் தானே.
ஆ ஆமா.
நான் பெற்ற செல்வங்களே நீங்கள் நாடாளும் மன்னர்களே நாடாளே சாமி மங்களம் உண்டாகட்டு எழுந்து நீங்க மேலே.
ஏ ஏ மேலே.
அடடா என்ன சொல்லி ஐயா அம்மா ஐயா அம்மா இருவர் ரெண்டு பேர்களும் மக்களைத்தானே கட்டி அணைத்து கனிவாய முத்தமிட்டாங்க.
ஆ ஆ சரி.
அப்படி மக்களிடத்தை உரையாடுகின்ற பொழுது அப்ப சொன்னார் உடையாத்தரவன், ஆனா சாமி வாங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காரு வாங்க என்ன பக்கத்துல அமர வச்சு அப்ப உடையாத்தரவன் தாமரக்கம் வச்சு மக்களிடத்துல தானே மக்களே ஏன் கூட கூப்பிட்டோம்னு சொன்னா எங்களுக்கும் பாரு வயசுகள் ஆகிட்டு இருக்குது.
சரி. ஆ சரி. ஆமா. ஐயா. ஆ ஆ ஆமாம்.
இப்படி வயசுகள் ஆகிட்டு இருக்கிற காரணத்தினால ஏதோ வாரு காலா காலத்துக்கு உங்களுக்கு கல்யாணமான செய்து வைக்கணும் அல்ல.
ஆஹா சரி. ஆமா.
சாமி நம்மளுக்கு போல மூடி பட்டம் பெரிய வட்டம் இருக்குது.
இருக்கிறது.
அதனால உங்களுக்கு வட்டம் சூடி பாருடைய ஆக வேணும்னு சொன்னா மக்கமார்களுக்கு
ஆமா. ஆஹா.
ஆ
பிள்ளைய பெற்றா மட்டும் போதாது, அந்த பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாம் சரியாக செய்து வைக்கணும்.
போதாது. ஆமா.
அட சாமி, அட பொன்னையா, அப்ப சின்னையா, உங்க இரண்டு பேருக்கும் தானே நாங்க கல்யாணம் கல்யாணம் செய்து வைத்து நாங்க செய்த வைத்தேன் கண்ணுளராம்.
ஆஹா.
பார்ப்போமே பார்ப்போமே.
ஆமா.
செய்து வைத்து செய்து வைத்து மக்களுக்கு மாலம் நல்ல
ஆமாம்.
மாலைய மூடி துவச்சி மூடி துவைத்து
முடிஞ்சு வச்சே, முடிஞ்சு வச்சே.
மக்களத்த மனங்கோரோ
ஆமாம்.
மனங்கோடேரோ பார்ப்போனே நாங்கோ பார்ப்போமே. மக்களுக்கு முடித்து வைத்து நாங்க மூடி வைத்து. சாமி, உங்க 22 பேர்களுக்கும் தானே நாங்க கல்யாணம் செய்து வைத்து மக்களை கங்கூடிர பார்த்தோனே மழை மூடிச்சு வச்சு மனம் குளிரோம்.
ஐயா. ஆமா.